அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் சொல்கிறான், வைன் தஉத்து நிஅமத்தல்லாஹ லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வின் அருளை நீங்கள் என்ன நினைச்சா எண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியார்களுக்கு அருள் வளங்களை கொடுத்துருக்கான். ஏனைய உயிரினங்கள் இருக்குல்ல, குறிப்பிட்ட ஒரு இடத்துல குறிப்பிட்ட ஒரு இன்பத்தை தான் அனுபவிக்குது. ஆனால் மனுஷன் இருக்கான் பாருங்க, இந்த உலகத்துள்ள எல்லா இன்பங்களையும் எல்லா வசதி வாய்ப்புகளும் அனுபவிக்கின்றான். அந்த வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனுஷனுக்கு தான் கொடுத்துருக்கான். குறிப்பாக பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாய்க கான அன்ஹு மஸ்ஊலா. மனுஷனுக்கு நான் பார்வை கொடுத்துருக்கேன், பார்வை, செவிப்புலன், என்ன அவனுக்கு என்ன ஒல் ஃபுஆத உள்ளத்தை கொடுத்துருக்குறேன். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆகவே இவ்வளோ உலகம் அலம் நஜ் அல்லஹு ஐனைன், உனக்கு நான் இரண்டு கண்களை கொடுக்கலையா அப்படின்னு கேட்குறான். இரண்டு கண்களையா? ஏனைய உயிரினங்களுக்கு இருக்குது, எனக்கு மட்டும் அல்லாஹ் என்ன கொடுத்தான் அப்படின்னு சொன்னால், இந்த கண் இருக்க ஏனைய உயிரினங்களுக்கு சும்மா அதனுடைய உணவையும் அதனுடைய இனத்தையும் தான் பார்க்க தெரியும். ஆனால் மனுஷருக்கான ஒவ்வொரு பொருளையும் பார்த்து அதை கணித்து அது என்ன தேவை இருக்கின்றது, அதனுடைய ஃபியூச்சர் பிளானிங் என்ன, எல்லாம் அந்த மைண்டில் அந்த கண்ணை பார்த்து ஏற்று என்ன பதிவு செஞ்சுக்கிறான். என்ன அது மட்டும் இல்லை, என்ன அலம் நஜ் அல்லஹு ஐனைன் வலிசான ஷஃபத்தைன், ஒரு நாவையும் இரு உதடையும் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். நாவு உதடு ஏனைய உயிரினங்கள் இருக்குது, நமக்கு என்ன அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் அன்பிற்குரிய சகோதரிகளை, இந்த நாவு உதடு ஏனைய உயிரினங்கள் தன்னுடைய உணவையோ தன்னுடைய இனத்தையோ அழைத்து கொள்வதற்கு தான் அதுக்கு இருக்குது. ஆனால் மனுஷன் கொடுக்கப்பட்ட இந்த நாவு உதடு இருக்க, இதுக்குரிய விளக்கத்தை இன்னொரு இடத்துல சொல்லும்போது சொல்கிறான், ஹலக்கல் இன்சான வஅல்லமஹுல் பயான், அவனுக்கு பேச்சு ஆற்றலை கொடுத்துருக்கிறேன். இந்த நாவின் மூலமாக ஒரு சொசைட்டி உருவாக்கக்கூடிய, சமுதாயத்துக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய எல்லா வகையான ஆற்றலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாவுக்கு அல்லாஹ் கொடுத்ததா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். வஹதைனாஹு நஜ்தைன், நன்மை தீமை என்று பிரித்து அறியக்கூடிய வழி வகைகளை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்றான். ஏனைய உயிரினங்களுக்கெல்லாம் அந்த ஆற்றல் இல்லைங்க. அது போகக்கூடிய வழி, இருக்கக்கூடிய இடங்கள், இது மட்டும் தான் ஓரளவுக்கு அது தெரிஞ்சுக்குமே தவிர மனுஷனுக்குரிய நன்மை தீமை என்ன அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் இன்னொரு இடத்துல, ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா தக்வாஹா, நல்லது கெட்டது என்று பகுத்து உணரக்கூடிய அறிவாற்றல். ஏனைய உயிரினங்கள்லாம் கண்ணு போட்டுச்சுன்னா அந்த குட்டி பெருசானோன்னு அம்மாவே பதம் பார்க்கும். மனுஷன் அப்படி இல்லைங்க. பிறந்ததுலேருந்து மரணிக்கும் வரை சொந்தம் பந்தம், உற்றார் உறவினர்கள், அக்கா தங்கச்சி, மனைவி பிள்ளை, பேரன் பேத்தி, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி, இப்படி எல்லா உறவுகளையும் அனுசரித்து பார்த்து புரிந்து யாரிடம் எப்படி நடக்க வேண்டும் என்ற எல்லா உறவுகளையும், அதே போன்று இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா நல்லதும் கெட்டதையும் புரிந்து தெரிந்து நடக்கக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான அறிவாற்றலை நன்மை தீமை என்று பகுத்து உணரக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மனுஷனுக்கு தான் கொடுத்துருக்கான். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இத்தகைய நியமத்துகளை நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், வைந்த உத்து நியமத்தல்லாஹ், உனக்கு கொடுக்கப்பட்ட நியமத்தை நீ என்ன நினைச்சா லா துஹ்ஸூஹா, உன்னால் எண்ணவே முடியாது என்று அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ஆகவே அல்லாஹ்வுடைய அருள் வளங்களுக்கு நாம் நன்றி செலுத்துவோமாக. அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்லருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.